பெண்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது பிறந்த வீட்டிலா புகுந்த வீட்டிலா?
ஒரு விதைய தூரம் நாத்து முளைக்குது, பதினஞ்சு நாள்ல நட்டுறோம். ஆனால் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு மரமாக இன்னொரு இடத்தில் வளர்ந்த பெண்ணை இன்னொரு இடத்தில் நடும்போது அவள் எவ்வளவு போராட வேண்டி இருக்கும் அந்த மண்ணை புரிந்து கொள்வதற்கு.
சோர்ந்து போயிட்டு
புரிஞ்சுக்கங்க.
எல்லா தாய்மார்களுக்குமே சொல்றேன், தன் மகனை யோக்கியனாக வளர்த்து விட்டால் இந்த சமூகத்தில் ஒரு அயோக்கியன் உருவாவதை அந்த தாய் தடுத்து விடுவார்.
வளகாப்புக்கு வைர வளையல் வாங்கி மனைவிக்கு போடுறாரு ஒரு அன்பான கணவர்னே வச்சுக்கோ.
வயிற வளைய
இருப்பாங்கல்ல, எங்கேயாவது லட்சத்துல ஒருத்தர் இருப்பாங்கல்ல.
ஏ நானே இருக்கேம்மா.
உங்க வீட்டம்மாட்ட கேட்டாதாங்க தெரியும். நீங்க வாங்கி போடுற வைர வளையல் அவங்களுக்கு தேவையில்லை, அம்மா வீட்டில இருந்து வர்ற வேப்பங்காப்பு தான் அவங்களுக்கு இருப்பதிலேயே மகிழ்ச்சி.
டாக்டர் ஜெயராஜ மூர்த்தி தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கேற்ற பெண்கள் தின சிறப்பு பட்டிமன்றம் நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு நமது புதுயுகத்தில்.